திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருஞானசம்பந்தர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞானசம்பந்தர் சுவாமிகள் அருளிச் செய்த இரண்டாம் திருமுறையில் 84வது திருப்பதிகம் பண்பியந்தை காந்தாரம், தலம் திருநனிபள்ளி, திருச்சிற்றம்பலம். காரைகள் கூகைமுல்லை களவாகை ஈகை படர்தொடரி கள்ளி கவினி. காரைகள் கூகைமுல்லை களவாகை ஈகை படர்தொடரி கள்ளி கவினி. சூரைகள் பம்மி விம்மு சுடுகாடமர்ந்த சிவன்மேய சோலை நகர்தான். சூரைகள் பம்மி விம்மு சுடுகாடமர்ந்த சிவன்மேய சோலை நகர்தான். தேரைகள் ஆரை சாயமிதி கொள்ள வாளை குதி கொள்ள வள்ளை துவள நாரைகள் ஆரல் வாரி வயல் மேதி வைகும் நனிபள்ளி போலும் நமர்காள். சடையிடை புக்கொடுங்கி உள தங்கு வெள்ளம் வளர்த்திங்கள் கண்ணி அயலே. இடையிடை வைத்ததொக்கும் மலர் தொத்து மாலை இறைவன் இடம் கொள்பதிதான். மடையிடை வாழை பாய முகிழ்வாய் நெறிந்து மணம் நாறும் நீலம் மலரும் நடையுடை அன்னம் வைகு புனலம் படப்பை நனிபள்ளி போலும் நமர்காள். பெருமலர் கொண்டு தொண்டர் வழிபாடு செய்யல் ஒழிபாடிலாத பெருமான். கருமலர் கண்டமாக விடமுண்ட காளை இடமாய காதல் நகர்தான். வெறுமலர் தொட்டு விட்ட விசை போன கொம்பின் விடு போதலர்ந்த விரை சூழ் நறுமலரள்ளி புள்ளி ஒலி வண்டுறங்கும் நனிபள்ளி போலும் நமர்காள். குளிர்தரு கங்கை தங்கு சடைமாடிலங்கு தலைமாலை ஓடு குலவி ஒளிர்தரு திங்கள் சூடி உமை பாகமாக உடையானுகந்த நகர்தான். குளிர்தரு கொம்மலோடு குயில் பாடல் கேட்ட பெடை வண்டு தானும் முரல நளிர்தரு சோலை மாலை நரை குருகு வைகும் நனிபள்ளி போலும் நமர்காள். தோடொரு காதனாகி ஒரு காதிலங்கு சுரி சங்கு நின்று புரள காடிடமாக நின்று கனல் ஆடும் எந்தை இடமாய காதல் நகர்தான். வீடுடன் எய்துவார்கள் விதியென்று சென்று வெறிநீர் தெளிப்ப விரலால். நாடுடன் ஆடு செம்மை ஒலி வெள்ளம் ஆறும் நனிபள்ளி போலும் நமர்காள். மேகமொடு ஓடு திங்கள் மலரா அணிந்து மலையான் மடந்தை மணி பொன் ஆகமொர் பாகமாக அனலாடும் எந்தை பெருமான் அமர்ந்த நகர்தான். ஊகமொடு ஆடு மந்தி உகளும் சிலம்ப அகில் உந்தி ஒன் பொன் இடறி நாகமொடாரம் வாறு புனல் வந்தலைக்கும் நனிபள்ளி போலும் நமர்காள். தகைமலி தண்டு சூலம் அனலுமிழு நாகம் கொடு கொட்டி வீணை முரல வகைமலி வன்னி கொன்றை மதமத்தம் வைத்த பெருமானுகந்த நகர்தான். புகைமலி கந்த மாலை புனைவார்கள் பூசல் பணிவார்கள் பாடல் பெருகி நகைமலி முத்திலங்கு மணல் சூழ் கிடக்கை நனிபள்ளி போலும் நமர்காள். வலமிகு வாளன் வேலன் வளைவாள் எயிற்று மதியா அரக்கன் வலியோடு உலமிகு தோள்கள் ஒல்க விரலால் அடர்த்த பெருமானுகந்த நகர்தான். நிலமிகு கீழும் மேலும் நிகராதும் இல்லை என நின்ற நீதி அதனை நலமிகு தொண்டர் நாளும் அடிபரவல் செய்யும் நனிபள்ளி போலும் நமர்காள். நிறவுரு ஒன்று தோன்றி எரி ஒன்றி நின்றதொரு நீர்மை சீர்மை நினையார் அறவுரு வேதனாவன் அயனோடு மாலும் அறியாத அண்ணல் நகர்தான். புறவிரி முல்லை மௌவல் குளிர்பிண்டி புன்னை புனை கொன்றை துன்று பொதுளி நரவிரி போது தாது புதுவாசம் நாறும் நனிபள்ளி போலும் நமர்காள். அணமிகு செல்கு சோறு கொணர்க என்று கையில் இட உண்டு பட்ட அமனும் மனமிகு கஞ்சி மண்டை அதில் உண்டு தொண்டர் குணமின்றி நின்ற வடிவும் வினைமிகு வேதம் நான்கும் விரிவித்த நாவின் விடையான் உகந்த நகர்தான். நனமிகு தொண்டர் நாளும் அடிபரவல் செய்யும் நனிபள்ளி போலும் நமர்காள். கடல் வரை ஓதம் மல்கு கழி கானல் பானல் கமழ் காழி என்று கருத படுபொருள் ஆறும் நாளும் உளதாக வைத்த பதியான ஞான முனிவன் இடுபறை ஒன்ற அத்தர் பியன்மேல் இருந்து இன் இசையால் உரைத்த பனுவல் நடு இருளாடும் எந்தை நனிபள்ளி உள்க வினை கெடுதலானை நமதே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் மலையான் மடந்தை அம்மை உடனுறை அருள்மிகு நற்றுணையப்பர் பெருமான் பொன்னார் மலர்ச்சேவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.